சேலம் ஓமலூரிலிருந்து 3வது கிலோமீட்டரில் மேச்சேரி செல்லும் வழியில் ஆன் the NH road பாயிண்டில் அற்புதமான கமர்ஷியல் ஏரியா வியாபாரத்துக்கு வந்திருக்கிறது. பாருங்கள், கஸ்டமர் சைட்டை பார்க்குறதுக்காக வந்தபோது எடுத்த வீடியோ இது. அற்புதமான இடம், கமர்ஷியல் ஏரியா இது. இந்த இடத்துல இருந்து 5 நிமிஷ தூரத்தில் ரயில்வே ஸ்டேஷன் போகலாம், ஓமலூர் ரயில்வே ஸ்டேஷன். 10 நிமிஷ தூரத்தில் விமான நிலையம் சென்றடையலாம். இது ஒரு ஆன்மீக புனித ஸ்தலம், மேச்சேரிக்கு மிக அருகாமையில் இருக்குது. எல்லாத்தை விட மிக சிறப்பு சிந்தாமணியூர் பட்டுப்புடவை, உலக பிரசித்தி பெற்ற சிந்தாமணியூர் பட்டுப்புடவைக்கு ஏற்ற புகழ்பெற்ற இடம். அந்த சிந்தாமணியூருக்கும் மிக அருகாமையிலேயே இந்த கமர்ஷியல் ஏரியா வியாபாரத்துக்கு வந்திருக்கிறது. NH road பாயிண்டில் ஒரு சதுரடியின் விலை 3000 ரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அற்புதமான இடம். இந்த கமர்ஷியல் ஏரியா சம்மந்த.